உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம்தான் இந்த சதுர்த்தி விஜயம், சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராய் அடைந்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் அவர்கள் வாழ்க்கையிலே தாண்டவம் ஆடும் என்றால் அதிலே ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/7/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி 25வது நாள். இன்றைய விசேஷம் பவித்ர சதுர்தசி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வெண்ணெய்த்தாழி, ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் பவனி, காரைக்கால் அம்மையார் மாங்காய் திருவிழா, திருப்புலி ஆழ்வார் திரு நட்சத்திரம் சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி சதுர்தசி நள்ளிரவு 2:35 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் நாள் முழுவதும். யோகம் மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரோகிணி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாங்கல்ய தோஷம் போக்கும் முருகன். பெண்களுடைய ஜாதகத்திலும் சரி, ஆண்களுடைய ஜாதகத்திலும் சரி, மாங்கல்யஸ்தானம் முக்கியமானதாய் விளங்குகிறது. லக்னம் அல்லது சந்திரனுக்கு 8ஆம் இடத்தை மாங்கல்யஸ்தானம் என்று சொல்லுகின்றோம். 7வது இடம் கலஸ்தரஸ்தானம். மாங்கல்யஸ்தானத்திற்கு காரணமானவர் செவ்வாய். எனவேதான் செவ்வாய் பகவானை கல்யாண காரகன் என்று கொள்கின்றோம். செவ்வாய் 8வது வீட்டிலே இருந்தால் மாங்கல்ய நிலையில் பாதிப்பு உண்டாகிறது. பெண்கள் எப்பொழுதும் தீர்க்க சுமங்கலியாய் நீண்ட காலம் வாழ வேண்டும். அதுபோல ஆண்களும் நீண்ட காலமாய் வாழ்ந்து தன் மனைவி மக்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். 8இல் செவ்வாய் வந்தால் மாங்கல்யம் பலம் குறைய அதிக வாய்ப்பு உள்ளன. இப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்கள் பெண்களாக இருந்தால் 24 வயதுக்கு மேல் திருமணம் செய்யும். அதற்கு முன்பு செய்தார் மாங்கல்ய ஸ்தானத்திற்கு பாதிப்பு வரும். அதுபோல ஆண்களாக இருந்தால் 30 வயதுக்கு மேல் திருமணம் செய்ய வேண்டும். அதற்கு முன்பு செய்தால் மனைவிக்கு பாதிப்பு வரும். பொதுவாக செவ்வாய் பகவானை பற்றி பயம் கொள்ளாமல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய் 8இலே வந்தார் தோஷம் நிவர்த்தியானதாக எண்ணி திருமணம் செய்து விடுகிறார். பின்பு சிரமத்தை அடைகிறார். 8இல் உள்ள செவ்வாயை குரு பார்ப்பாரானால் தோஷம் நிவர்த்தி அடையும். எனவே ஜாதகத்தை இணைக்கும் பொழுது 8இல் உள்ள செவ்வாய்க்கு குரு பார்வை உள்ளதா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காவிட்டால் ஆணுக்கு 30 வயது மேலும் பெண்ணுக்கு 24 வயது மேலும் திருமணம் செய்தால் மாங்கல்ய பலம் பாதிக்காது, அவர்கள் தீர்க்க ஆயுளோடு வாழ்வார்கள். ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்தால் மாங்கல்ய பலம் குறைவாகும். இது போன்ற அமைப்பை உள்ளவர்கள் காலதாமதமாய் திருமணம் செய்தால் மாங்கல்ய பலம் கூடும். எனவே 8இல் செவ்வாய் வந்தாலோ செவ்வாய் நீச்சம் அடைஞ்சாலோ செய்து கொள்ள வேண்டிய பரிகாரத்தை இப்பொழுது காணலாம். முதலாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது சஷ்டி திதி தோறும் முருக பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். மாலையிலே அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று வணங்கி வந்தார் தோஷம் விலகும்.
அவரவர் தகுதிக்கு ஏற்ப மாங்கல்ய தானம் செய்யலாம். இரண்டாவது பரிகாரம், முருகன் ஆலயம் செல்ல முடியாதவர்கள் விரதம் இருந்து குல தெய்வத்தை வணங்கி குல தெய்வத்திற்கு தாலி தானம் செய்து வர அல்லது அருகில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி அங்குள்ள மரத்தில் தாலி கட்டி வந்தால் தோஷம் விலகும். மஞ்சள் தாலி போதும். மூன்றாவது பரிகாரம், திருச்செந்தூர் முருக பெருமானை தரிசித்து வர செவ்வாய் தோஷம் விலகும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் யார் யாருக்கெல்லாம் மங்காத செல்வம் ஏற்படும், அந்த செல்வம் எப்பொழுதும் தங்க நாம் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ஜோதிடமும் கற்றுக்கொள்ளலாம், அதே நேரத்தில் கிரக இணைவுகளையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நமக்கோ அல்லது பிறருக்கோ வழிகாட்ட உதவுகின்ற முக்கிய குறிப்புகள் இதிலே அடங்குகிறது. இப்பொழுது நாம் பார்த்து வருகின்ற பாவம் 12வது பாவம். 12ஆம் பாவம் என்றால் அதை விரயஸ்தானம் என்று கூறுகிறார்கள், அதையே சயனஸ்தானம் என்றும் கூறுகிறார்கள், அதையே மோட்சஸ்தானம் என்று கூறுகிறார். இன்றைய தினம் அந்த 12வது இடத்திலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். 12ஆம் அதிபர் 12இலே நிற்க ஜாதகருக்கு மறுபிறவி கிடையாது. 12வது சந்திரன் 12வது இடத்திலே சந்திரன் நிற்க 12ஆம் வீட்டை குரு பார்க்க ஆன்மீகத்திலே உயர்ந்த நிலை அடைவார். 12இல் சூரியன் நிற்க அந்த ஜாதகருடைய தந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது அவ்வளவு சுலபமாக நிறைவேற தந்தை மகன் பகை ஏற்படும். சில நேரங்களில் வசதியான வாழ்க்கை அமையலாம். 12இல் சந்திரன் இருக்க அந்த ஜாதகருக்கு மனம் அலைபாய், உறுதியாக எதையும் நினைத்து செயல்படுத்த முடியாது. தாயாருக்கு பாதிப்பு ஏற்படும், பல கஷ்டம் ஏற்படும், தந்தை பகை ஏற்படும், தந்தை மகனுக்கு பகை ஏற்படும். சில நேரங்களில் அது தாயாரால் தவிர்க்கப்படும். பண கஷ்டம் ஏற்படும். மாந்திரிகத்தில் ஈடுபாடு காட்டுவார். 12வது இடத்திலே புதன் இருந்தால் நரம்பு தளர்ச்சி ஏற்படும், புத்தி தடுமாறும், ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த வாழ்க்கை. தாய் மாமனின் சுகம் கெடும், கல்வியும் கெடும். 12இலே குரு இருந்தால் அறிவை சரியானபடி உபயோகிக்க தெரியாதவர், எதையும் திறமையாக கையாள தெரியாதவர், சாஸ்திரத்தை மதிக்காதவர், தாலி கட்டாத மனைவி அமையும், அவர்களுடைய பேச்சையும் மீறுவார். 12 சுக்கிரன் இருந்தால் ஆடம்பர செலவு செய்வார்கள். ஜாதகருக்கு ஷோக்கு பேர். பெண்களுக்காக நிறைய செலவு செய்வார். பெண்களால் கெட்ட பெயர் உண்டா, உறவினர்களுக்கு விரோதம் உண்டா. புத்தி கெட்ட பிறகு ஞானம் வரும். 12 சனி இருந்தால் கடுமையாக உழைப்பார்கள். ஆனால் நிம்மதிக்கு ஜாதகர் வெகு தூரம். சரியான உறக்கம் இவர்களுக்கு அமைவது கிடையாது. படுக்கையிலே பாம்பு கிடந்தது போல் தவியாய் தவிப்பார். 12 ராகு இருந்தார் பூர்வீக சொத்து எதுவும் தங்காது. தேவையற்ற நிறைய ஆடம்பர செலவுகளை உண்டாக்கும். நண்பர்களால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. மனைவியாலும் நன்மை இல்லை. 12 கேது இருந்தார் கடைசி மனித பிறவி. நண்பர்கள் அமையாது, அமைந்தாலும் பிரச்சனையே, நிம்மதியே இல்லாத ஒரு ஜென்மம் பிழைப்பு. பல ஜென்மா கர்மாக்களை ஒரே ஜென்மத்தில் கழிக்க வேண்டும் என்பதற்காக 12 கேது அமைந்திருக்கும். நாளைய தினம் இவர் தர்மம் செய்வாரா இல்லையா என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவின் மூலமாக காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய தினத்திலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன என்றால், 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உருவாகும் சனி சுக்கிர யோகம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரும். சனி சுக்கிரனால் உருவாகும் திரியேகாதசி யோகம். வேத ஜோதிடத்திலே சனி பகவான் நீதியின் கடவுளாய் கருதப்படுகிறார். தற்பொழுது சனி பகவான் மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஜூலை 6, 2025 அன்று சுக்கிரனோடு இணைந்து திரியேகாதசி யோகம் உருவாக்க உள்ளார். இந்த சக்தி வாய்ந்த யோகம் அனைத்து ராசிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தினாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும் என்பதே ஜோதிட நிபுணர்களின் கணிப்பு. சனி சுக்கிரன் இணைந்து உருவாக்கும் திரியேகாதசி யோகம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பண நிலைமையும் மற்றும் வெற்றியும் தரும். கலை துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகளை அடைவார். பழைய கடன்கள் தீரும். மாணவர்களுக்கு புத்திசாலித்தனமும் தேர்வுகளிலே வெற்றி கிடைக்கும். வணிகத்திலே பல முன்னேற்றங்கள் உண்டு. பயணங்களில் நிதி ஆதாயம் கிடைக்கும். kadagam. கடகத்திற்கு இந்த யோகம் வாழ்க்கையில் பல்வேறு துறையில் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். குடும்ப உறவுகளில் சுமூக நிலை ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் அகலும்.
பயண யோகம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகளிலே சாதகமான தீர்ப்புகள், தடைப்பட்ட பணப்புழக்கம் மீண்டும் ஓடத் தொடங்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். முதலீடுகள் லாபமாகும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு திரியேகாதசி யோகம் ஒரு புதிய தொடக்கத்தை தரும். சோம்பேறித்தனத்தை விட்டுவிடும் பொழுது முன்னேற்றம் உறுதி. பணியிடத்தில் உயர்வு, மேம்பட்ட பதவிகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு முழு பலனும் கிடைக்கும். இந்த நாட்களில் ஆரம்பித்த காரியங்கள் வெற்றி அடை. உடல் நலம் மீறும். இதுவரை பிரச்சனை அளித்து வந்த உடல் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். இந்த திரியேகாதசி யோகம் சனி பகவானால் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே உருவாக்கப்படுகிறது. இதனால் இது மிகவும் அபூர்வமான மற்றும் சக்தி வாய்ந்த யோகம் ஆகும். மேற்கூறிய ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் முயற்சிகளை தீவிரமாக மேற்கொண்டால் எதிர்பாராத விதமான பெரிய வெற்றிகளை பெற முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த மாத பலாபலன்கள், அதாவது ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வழங்கப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நீங்கள் அதை உற்று கேட்டு அதனால் ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் பல பலன்களையும் நீங்கள் பெற முடியும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியே கடைசி பகுதியாகும். 12 ராசிகளுடைய பொதுவான பலன்களும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பகுதியிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக ராசிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தை உங்களை பற்றிய வதந்திகள் வரும். எந்த வதந்திகளையும் ஆயில்யம் நட்சத்திரம் சார்ந்தவர்கள் காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள், நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கன்னிய ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். சாதிக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவது. சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவு பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புது பாதை தெரியும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். புது பாதை தெரியும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள்.
சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசி வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகை கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறிக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்கள் விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து போனாலும் அதனை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். எனினும் வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து போனாலும் அதனை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் தனிப்பட்ட உங்களுடைய ஜாதக பலனுடைய பலாபலன்களை தெரிந்து கொள்ள இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.